இசைவாணியை உடனே கைது செய்யணும், இயக்குனர் மோகன் ஜி ஆவேசமாக பேசியுள்ளார். பிரபல கானா பாடகி இசைவாணியை உடனே கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார் இயக்குனர் மோகன் ஜி. கடந்த வாரம் பிரபல நடிகை கஸ்தூரி தெலுங்கு மக்கள் குறித்து சர்ச்சையான வகையில் பேசியதை அடுத்து அவரை கைது செய்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. ஏழு பிரிவுகளின் கீழ் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் போலீசார் அவரை கைது செய்ய சென்றபொழுது போயஸ் கார்டனில் இருக்கும் அவரது வீடு பூட்டப்பட்டிருந்த நிலையில் இந்திய அளவில் அவரை தேடும் பணிகள் தொடர்ந்து இந்த சூழ்நிலையில் சில தினங்களுக்கு முன்பு ஹைதராபாத்தில் வைத்து அவரை கைது செய்யப்பட்டார். சென்னைக்கு அழைத்து வரப்பட்ட அவர் சிறையில் அடைக்கப்பட்டு அதன் பிறகு ஜாமீனிலும் வெளிவந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் அந்த விஷயமே அடங்காத நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன் கானா இசை பாடகியும் பிக்பாஸ் நிகழ்ச்சி மூலம் புகழ்பெற்ற பாடகியுமான இசைவாணி சபரிமலை ஐயப்பன் தொடர்பாக சர்ச்சைக்குரிய வகையில் பாடல்களை பாடியதாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த விஷயத்தில் பிரபல இயக்குனர் ப ரஞ்சித் மீதும் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. பிரபல இயக்குனர் ரஞ்சித் தலைமையில் சில ஆண்டுகளுக்கு முன்பு கேஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ் என்கின்ற இசைக்குழு ஆரம்பிக்கப்பட்டது. இதில் தான் ஒரு முக்கியமான பாடகியாக இசைவாணி திகழ்ந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த சில ஆண்டுகளாகவே ஐயப்பன் கோவிலுக்கு பெண்களும் அனுமதிக்கப்பட வேண்டும் என்று பல கோரிக்கைகள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் தான் I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தால் என்ன தப்பா என்று தொடங்கும் பாடல் பெரிய அளவில் வைரலாகி தொடங்கியது. ஆனால் இந்த பாடல் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ரஞ்சித்தின் கேஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ் இசை கச்சேரியில் இசைவாணி பாடியது என்பது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் அந்த பாடலை அவர் பாடிய பொழுது கழுத்தில் சிலுவை அணிந்திருந்த காரணத்தினால் அது மத பிரச்சனையாக தற்பொழுது மாறியுள்ளது. அவர் எப்படி இந்த பாடலை சிலுவை அணிந்து பாடலாம் என்று கூறி அவர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக பாடகி இசைவாணிக்கு மிரட்டல்களும் அலைபேசி மூலம் வருவதாக அவரே ஒரு பதிவிலும் வெளியிட்டிருந்தார். இந்த சூழலில் தான் பிரபல இயக்குனர் மோகன் ஜி இந்த விஷயத்தில் தனது கருத்தை கூறியிருக்கிறார். அவர் வெளியிட்டுள்ள ஒரு எக்ஸ்தல பதிவில், ஐயப்பனுக்கு ஆண் பக்தர்களை விட பெண் பக்தர்கள் தான் அதிகம். இதை புரியாமல் இயேசுவை ஒரு பக்கம் ஆதரிப்பது, மற்றொரு பக்கம் ஐயப்பனை நாடி அவருடைய கோவிலுக்கு செல்லும் பக்தர்களுடைய நம்பிக்கையை கேவலப்படுத்துவது, இப்படி மத பிரிவினையை தூண்டுவது ஏன்? உடனடியாக மக்கள் இசை பாடகி இசைவாணியை கைது செய்ய வேண்டும் என்றும் அவர் கூறியிருந்தார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.